ஆனால் இந்த அறிவு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் கதையே மாறப்போகுது. தமிழில் இதை காட்டிலும் பெரிய அறிவு இருக்குது. எப்படி அறிவு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்காதவர்களுடைய மூளையிலையும் அதிகமான சக்தி இருக்குது. அது எங்கே ரொம்ப அதிக electricity இருக்குன்னா மனுஷனோட மூளையில். அந்த தானா இருக்கே, அந்த தானாவை தெரிஞ்சு போனீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சு போகும். தானாகவே தெரிஞ்சிங்கன்னா தானாகவே வரும். நான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AIன்னு சொல்கிறாங்கல்ல, அது இனிமே உலகத்திலேயே அதிகமாக அறிவையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடியதாக அமையப்போகுது. அக்கா அமெரிக்காவிலே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு. ஈவன் கூகுள், மைக்ரோசாஃப்ட் அந்த நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு. ஏன்னா இந்த AI வந்தோடனே அது எல்லாத்தையும் நீங்கள் அதிவேகமாகவும் அதி அற்புதமான அறிவோடையும் செய்யுது. ஆனால் இந்த அறிவு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் கதையே மாறப்போகுது. என்ன கதை மாறப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து தமிழில் தான் நல்லா இருக்குது. அதை சொல்ல போகிறேன். என்னுடைய வாழ்க்கையை இனிமேல் அந்த இதுக்காக தான் நிறைய செலவிடம் பண்ணுறேன். நான் கிட்டத்தட்ட 42 43 வருஷமாக அமெரிக்காவில் இருக்கேன். இப்போது வந்து இனிமேல் என்ன பண்ண போகிறேன், இந்த தமிழ் வந்து தமிழில் இதை காட்டிலும் பெரிய அறிவு இருக்குது. எப்படி அறிவு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்காத யாருமே படிக்க வேண்டியதில்லை, படிக்கவே வேண்டியதில்லை. உங்களுடைய படிக்காதவர்களுடைய மூளையிலையும் அதிகமான சக்தி இருக்குது. அதில் உள்ள electricity ரொம்ப யாருக்கு இருக்கோ அதில் தான் ரொம்ப வரப்போகிற AI முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அமெரிக்காவில் அவ்வளோ electricity இல்லை, நியூக்ளியர் பிளான்ஸ் எல்லாம் இல்லை அவ்வளவு. அது கட்டுறதுக்கு 30 வருஷம் ஆகுமா அதுக்கு. ஆனால் சைனாவில் இருக்குது. அதனால் சைனா என்ன பண்ணுறாங்க, எங்கள்கிட்ட ரொம்ப electricity இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க, அது எங்கே ரொம்ப அதிக electricity இருக்குன்னா மனுஷனோட மூளையில் இருக்குது. மனுஷனோட மூளை, படிக்காத மனுஷன் மூளையிலையும் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாமே தெரிஞ்சு போயிடும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அப்போ நீங்கள் படிக்கலையேன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. உங்கள் மூளையிலேருந்து அறிவு electricity எடுக்கலாம். அந்த எலக்ட்ரான் வந்து நிறைய பயன்படும். இது ரொம்ப நல்ல ஒரு கண்டுபிடிப்பு. இந்த கண்டுபிடிப்பில் நிறையா நமக்கு நன்மை வரும். இப்போது படிக்காதவர்களுக்கு எப்படி அறிவு வரும்? படிக்காத அறிவுன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, எதையுமே தெரியாமல் இருக்கிறது. எதையுமே தெரியாமல் இருந்தீங்கன்னா எல்லாமே தெரியும். எதையுமே தெரியக்கூடாது.
ஆனால் அப்போ ஒரு அறிவு வரும். அந்த அறிவு என்ன வரும் அப்படி? கடவுள் அறிவு. ஏன்னா நீங்கள் எல்லோரும் கடவுள் தான், எல்லாருமே கடவுள் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? மனுஷ அறிவு தான் பெருசுன்னு நினைக்கிறோம். மனித அறிவுகள் பெருசே கிடையாது. கடவுள் அறிவு தான் எல்லாருக்கும் கடவுள் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்தியாவில் உள்ள சொத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பேர் இருக்காங்க. ரொம்ப பேர்னா பாப்புலேஷன் அதிகமாக இருக்காங்க. சைனாவை காட்டிலும் அதிகமாக இருக்காங்க. எவ்வளவு மக்கள் இருக்காங்களோ அவ்வளவு மக்களுடைய மூளையையும் நம்ம வந்து அதில் உள்ள எலக்ட்ரிசிட்டியை எடுக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே தெரிஞ்சு போயிடும். இப்போ தமிழ்னு சொல்லிட்டேன், அது மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அப்புறம் இன்னொரு வீடியோவில் எல்லாம் சொல்கிறேன். தமிழில் தானான்னு ஒன்று இருக்குது. முதல் தமிழில் இருக்கிற அந்த தானா இருக்கே, அந்த தானாவை தெரிஞ்சு போனீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சு போயிடும். தானாகவே தெரிஞ்சிங்கன்னா தானாகவே வரும். அப்படி என்ன தானால அறிவு இருக்குது? தகர வித்தை அப்படிங்கிறது என்னென்னு போய் படிக்க. தகர வித்தைங்கிறது எல்லாரும் கேட்குறவங்களாம் போய் தகர வித்தைன்னா என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தானாவை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் தகர வித்தை. பேரறிவு வரும். தாங்கன்னா அதில் நிறைய அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, எலக்ட்ரிசிட்டியும் இருக்குது. இதை வந்து இது யாருக்காக சொல்கிறேன்னா, படிக்காதவங்களுக்கும் சொல்கிறேன், படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன், பேரறிஞர்களுக்கும் சொல்கிறேன், விஞ்ஞானிகளுக்கும் சொல்கிறேன். இதை எல்லாரும் சிந்தனை பண்ணணும். நான் இன்னொரு இதில் மேலும் இதை பற்றி சொல்கிறேன்.